அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு ரவா புட்டிங் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ரவை இருபத்தஞ்சி கிராம், இது ரெண்டு டேபிள் ஸ்பூனுங்க. சர்க்கரை நூறு கிராம், இது அரை கப் எடுத்திருக்கேன். பால் வந்து கால் லிட்டர் இரநூத்தி ஐம்பது மில் எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்திருக்கேங்க. வெண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், வெண்ணிலா எசன்ஸ் வந்து அரை ஸ்பூனுங்க. நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ நாம் சர்க்கரை சேர்த்துடலாம். பாதி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டுங்க. நல்லா தேன் கலரில் வரணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. நாம் இதில் ரெடி பண்ணி வச்சுருக்க கேரமில்கை சேர்த்துடலாம். இது நல்லா ஆறட்டுங்க. நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இப்போ நாம் அதில் பால் சேர்த்துடலாம். பால் நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. இப்போ நாம் ரவையை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே நாம் சர்க்கரை சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் வெண்ணெய் சேர்த்துடலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூணு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. ரவை நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதில் முட்டை சேர்த்துடலாம். நாம் இது கூட வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துடலாம். முட்டையை நல்லா அடிச்சுக்கோங்க. நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க ரவையும் பாலும் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சமாக முட்டையோடு சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ கேரமில்க் பாத்திரத்தில் சேர்த்துடலாங்க.
நாம் இந்த பாத்திரத்தை மூடி போட்டுடலாங்க. நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துடலாம். நான் இதில் ஸ்டாண்ட் வச்சுருக்கேங்க. நாம் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க புட்டிங் பாத்திரத்தை நம்ம இதில் வச்சிடலாம். இப்போ நம்ம வாணலை ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. இது நல்லா வேகட்டும், வெயிட் பண்ணலாம். முப்பத்தஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம ஒரு கம்பி வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. அடுப்பு பார்த்திங்கன்னா நான் மீடியம் சைஸில் வச்சுருக்கேன். அதே மாதிரி தண்ணி வந்து பாத்திரத்தை தொட்டுற மாதிரி வச்சுருக்கேங்க. அதனால நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டுங்க. நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு ஓரத்தை இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நான் தட்டுக்கு மாற்றிட்டேங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரவா புட்டிங் ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.